புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு, பஞ்சம் மட்டும் இன்னும் இங்கு மாறவில்லை. எங்க பாரதத்தில் சொத்து சண்டை தீரவில்லை. நீதிக்கோரு கட்சி உண்டு, சாதிக்கொரு சங்கம் உண்டு, நீதி சொல்ல மட்டும் இங்கே நாதி இல்லை. சனம் நிம்மதியா வாழ ஒரு நாளும் இல்லை. இது நாடா இல்ல வெறும் காடா, இதை கேட்க யாரும் இல்லை தோழ. இது நாடா இல்ல வெறும் காடா, இதை கேட்க யாரும் இல்லை தோழ. புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு, பஞ்சம் மட்டும் இன்னும் இங்கு மாறவில்லை. எங்க பாரதத்தில் சொத்து சண்டை தீரவில்லை. புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு, பஞ்சம் மட்டும் இன்னும் இங்கு மாறவில்லை. எங்க பாரதத்தில் சொத்து சண்டை தீரவில்லை. நீதிக்கொரு கட்சி உண்டு, சாதிக்கொரு சங்கம் உண்டு, நீதி சொல்ல மட்டும் இங்கே நாதி இல்லை. சனம் நிம்மதியாக ஒரு நாளும் இல்லை. எது நாடா இல்ல வெறும் காடா, இதை கேட்க யாரும் இல்லை தோழ. இது நாடா இல்ல வெறும் காடா, இதை கேட்க யாரும் இல்லை தோழ.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான இந்த KA Paul meeting குழுவில் இருக்கிறதான ஒவ்வொரு போதகர்களுக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று YMCA ராயப்பேட்டாவில் இந்த மீட்டிங் நடந்தது. இதற்காக எல்லா இடங்களிலிருந்தும் வேன்களை ஒழுங்கு செய்து கொண்டு போதகர்கள் வந்தாங்க. இந்த கூட்டத்திற்காக எல்லாரையும் அழைத்தாங்க. எல்லாரும் வாகனங்கள்லாம் கொண்டு வந்து போதகர்கள், போதகருடைய மனைவிமார்கள் வந்தாங்க. அப்படி வரும்போது இதை நடத்துகிறவர்கள் கொஞ்சம் ஒழுங்கும் கிரமமாக நடத்தியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஆனால் ரொம்ப ஒழுங்கினமான காரியம். ஒருவேளை பல அமைப்புகள்லேருந்து வந்திருக்கிறீங்க அப்படின்னாலும் அவங்கள ஹானர் பண்ணியிருக்கணும். இல்லை மைக்கு பிடிச்சி நடத்துகிறவங்க எந்த அமைப்போ அந்த அமைப்பு என்ன பண்ணணும், மற்றவங்களுக்கு சரியான முறையில் கனத்தை கொடுத்துருக்கணும். இப்போ நான் அதை வேன் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இந்த வேன் எடுத்துகிட்டு வந்ததுக்கு உண்டான காசும் கொடுக்க மாட்டோம். ப்ளஸ் வந்திருக்கிற ஆட்களுக்கும் 300 ரூபாய் தரேன்னு சொன்ன அந்த காசையும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே நிறுத்தினதும் இல்லாமல் ரொம்ப உங்கள் ரூமுக்கு முன்னாடி வந்து நின்று கிடக்கிறது ரொம்ப கனவீனமான ஒரு காரியம், ஒழுங்கீனமான ஒரு காரியம். ஏன்னா வந்தவங்க எல்லாம் ஊழியக்காரர்கள், எல்லாருக்கும் ஊழியம் இருக்குது, எல்லாருக்கும் சபை இருக்குது. ஆகவே ஒன்று ஒழுங்காக நடத்துகிறோம் அப்படின்னா நடத்தலாம். எங்களால் இது நடத்த தெரியாது அப்படின்னா இந்த மாதிரி அலக்கழிச்சு பாஸ்டர்ஸுங்களை வந்து இவ்வளோ நேரம் வரைக்கும் அங்கே வச்சிருக்கிறத விட எங்களால் நடத்த தெரியாது, எங்களுக்கு நடத்த முடியாது, வேறு யாருக்கிட்டனா கொடுத்து நடத்துங்கன்னாலும் சொல்லியிருக்கலாம். இது ரொம்ப ஒரு ஒழுங்கினமான காரியம். இப்போ இந்த வேனெல்லாம் எடுத்துகிட்டு வந்தவங்க நாங்கள் தான் பணத்தை போட்டு இந்த வேனுக்கு கொடுக்கணும். இப்போ நான் வந்து இந்த பதிவை இந்த குரூப்பில் பதிவிடுறேன். இன்னும் நிறைய பேர் பதிவிடாமல் இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு காஞ்சிபுரம் மாவட்டத்திலேயே பல இடங்கள்லேருந்து வாகனம் கொண்டு வந்தவங்க வந்த போதகர்களுக்கும் சரியான அந்த டீயை கிடைக்காம ரொம்ப மன வேதனையோடு அவங்க திரும்பி போயிருக்கிறாங்க. ஒருவேளை முடிவு எடுக்கக்கூடிய தலைவர்கள் இந்த குழுவில் இருந்தால் அதை விசாரித்து யார் யாருக்கு எந்தெந்த போதகர்களுக்கு அந்த டீயை போகணுமோ, அதே போல் எந்தெந்த வாகனங்களுக்கு பணத்தை செலுத்தணுமோ அதை செலுத்தி கொடுங்க. இல்லை அப்படின்னா 22ஆம் தேதி மீட்டிங்கையும் இந்த 1500 பேருக்கே சரியாக பண்ண முடியலன்னும் போது வந்த ஒரு 50-100 வேனுக்கே சரியான முறையில் ஒழுங்கு பண்ணலைன்னா 2000 வேனு 1000 வேனுன்றாங்க. அதெல்லாம் எங்கே நடக்கும்னு தெரியல, பார்த்துக்குங்க. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. வந்தவங்க எல்லாரும் மனவேதனையோடு தான் போகிறாங்க. இது எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா அங்கே நடந்த நிகழ்வு தான் சொல்லியிருக்கிறேன். கொஞ்சம் இது இனி வரும் நாட்கள்லாவது கொஞ்சம் கரெக்டாக போதகர்களை கனப்படுத்துங்க. ஊழியக்காரங்களை, வயசானவங்க, ரொம்ப முடியாதவங்களாம் வந்தாங்க. அதற்காக ஒரு நாட்கள்லையாவது இதெல்லாம் சரி பண்ணிக்கொள்ளுங்க பாஸ்டர். Thank you.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். உண்மையிலே ஐயா சொன்னது நாங்களும் ஃபீல் பண்ணோம். ஏன்னா வந்த ஊழியர்களுக்கு சரியான ஒரு ஆகாரமே கிடைக்கவில்லை. அந்த ஆகாரம் கொடுக்கிற இடத்துல போகும்போது ஒரே கூட்டமும் கூச்சலும் குழப்பமாய் இருந்தது. ரொம்ப மனவேதனையாக இருந்தது. பசி நேரத்தில் சரியான ஆகாரம் கிடைக்கல. அந்த நோட்டீஸ்லாம் கொடுத்த கவரில் கூட ஒரு பேக் பண்ணி ஆகாரத்தை கொடுத்துருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அதோடு கூட அந்த வேனுக்குரிய காசு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கொடுத்துருக்கலாம். அதை எல்லாருக்கும் கிடைக்கும்படியாக செஞ்சுட்டு வந்த ஊழியர்கள்லாம் எல்லாம் வாங்கி பாக்கெட்டில் வச்சுட்டு மறுபடியும் அந்த பணம் வந்து வேனுக்கு தான் அப்படின்னு சொல்லும்போது அவங்ககிட்டேருந்து ஒவ்வொருத்தர்கிட்டேருந்து பாக்கெட்லேருந்து எடுத்து எடுத்து வேனுக்கு கொடுக்குற ஒரு காரியம் வந்து ரொம்ப மிகவும் வருத்தமாக இருந்தது. 22ஆம் தேதி ஊழியர்கள் வரக்கூடிய விருப்பம் இல்லாதவர்களாக தான் இருந்தாங்க. ஆகவே இதை இன்னும் சரியாக கொஞ்சம் பண்ணியிருந்தா நல்லா இருக்கும். இது இந்த நாள் கூடுகை வந்து ஏன் வந்தோமோன்ற மாதிரி மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. தலைவர்கள் அதை கொஞ்சம் சரியாக பண்ணியிருக்கணும்.